தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக இங்கே போட்டியிடக்கூடிய மருத்துவர் டாக்டர் ஐயா அவர்களுடைய கனவுகளை எல்லாம் நனவாக்குவதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் அண்ணன் அண்ணாதுரை அவர்களை ஆதரித்து இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளே, அண்ணன் அண்ணாதுரை அவர்கள் என்று மக்கள் வேட்பாளராக, ஒரு சாமானிய மனிதராக சேலத்துக்கு ஒரு மாற்றம் வேண்டும் என்று நம் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். காரணம் என்னங்க ஐயா? எதற்காக இதை வரலாற்று சிறப்புமிக்க தேர்தல் என்று சொல்லுகின்றோம்? இந்தியாவிலே இதற்கு முன்பு இரண்டு தேர்தல் மட்டும்தான் தேர்தல் நடப்பதற்கு முன்பாகவே யார் பிரதமர் என்று நமக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு நடந்த முதல் தேர்தல் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வர்றாங்க. சுதந்திரத்திற்கு பிறகு எல்லோருக்கும் தெரியும் ஐயா. அதன் பிறகு எமர்ஜென்சிக்கு பிறகு நடந்த தேர்தல்ல காங்கிரஸ் வேண்டாம், ஜனதா கட்சி வேண்டும். இரண்டு தேர்தல் மட்டும்தான் தேர்தல் நடப்பதற்கு முன்பாக யார் வருவார்கள் என்று தெரிந்து நாம் வாக்களித்தோம். அதுபோன்று இந்த வரலாற்று சிறப்புமிக்க தேர்தலில் நம் அனைவருக்கும் தெரியும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமரப் போகின்றார்கள் என்று தெரிந்து நடக்கக்கூடிய தேர்தல். அதனால நமக்கு எந்த விதமான ஒரு ஐயப்பாடு இல்லைங்க. மோடி அவர்கள் தான் வரப்போறாங்க. சாதாரணமா வரலைங்க, மிக மிக வலிமையாக வரப்போகின்றார். இரண்டாயிரத்தி பதினான்குல இருநூத்தி எண்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர், இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நமக்கு தெரியும் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி மோடி அவர்கள் ஆட்சி கட்டளை அமரப்போகின்றார் என்பதை முழுமையாக தெரிந்திருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பத்தி மூன்று மாத கால ஆட்சியில யாராவது ஒருத்தர் இங்க நிம்மதியா இருக்க முடியுங்களா? ஐயா, கரண்ட் பில் ஏத்துறதெல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா விதவிதமா கரண்ட் பில் ஏத்தி உங்ககிட்ட தான் பார்த்திருக்கோம். நிலை கட்டணம் உயர்வு, அதுக்கப்புறம் தான் நிலை கட்டணம் என்னன்னே தெரிஞ்சுக்கிட்டோம். பீக் அவர் டிமாண்ட் சார்ஜ், அதாவது எட்டு மணி நேரம் அதிகமா கரண்ட் பயன்படுத்துனீங்கன்னா அது உயர்வு. அப்ப இவங்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கலாம், நாம சோலார் இது போட்டுக்கலாம். சோலார் போட்டீங்கன்னா அதுக்கு ஒரு ரூபா பத்து பைசா உயர்வு. சோ விதவிதமாக இந்த வடிவேலு என்ன சொல்லுவாரு, சுத்தி சுத்தி அடிக்கிறானுங்கப்பா அப்படின்னு. எங்கேயுமே தப்பிக்க முடியாத அளவுக்கு சுத்தி சுத்தி கரண்ட் பில்லை ஏத்தி வச்சிருக்கிறான். சரி, கரண்ட் பில்லை தான் ஏத்திருக்கிறான், வேற எதையாச்சும் ஏத்திருக்கானா குறைச்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா தயிர் விலை, வெண்ணெய் விலை, சொத்து வரி, தண்ணி, எங்கே பார்த்தாலும் கூட. காலைல முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா எதிர்ச்சோன்னே கேட்பாரு, என்ன எனக்கு வரி உயர்த்தலாம் அப்படித்தான் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. முப்பத்தி மூன்று மாத காலமாக எதையும் விட்டு வைக்கவில்லை. எதையெல்லாம் உயர்த்த முடியுமோ விலையை உயர்த்தி வச்சிருக்கிறார். மக்களுக்கு விலைவாசி உயர்விலே மாட்டிக்கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு இவங்க ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வந்தாங்க ஆட்சிக்கு. ஐநூத்தி பதினொன்று.
ஆனா முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கணும்? சேலத்துல வந்து சேலத்துல பேசினாருங்க நாலு நாளுக்கு முன்னாடி. என்ன சொன்னாரு? இந்த அண்ணாமலை ரவுடியா பிஜேபியில சேர்த்துறாருன்னு அவரே ஒரு புத்தகம் தூக்கிட்டு வந்தார். கொஞ்சம் ஸ்டாலின் என்ன சட்டைக்கு பின்னாடி திரும்பி பார்த்தா பெரிய கருப்பு போட்ட ஒரு சட்டையில இருக்கும். திமுக என்றாலே அராஜகமும் ரவுடிசமும் இணை பிரிந்தது ஒன்னா அப்படியே இருக்கும் ரெண்டும். அவங்க எப்படி பேசுவாங்க? காவல்துறையை பார்த்து சாரன் பேசுவாங்க நினைக்கிறீங்களா? திமுக காரன் வாடா போடான்னு பேசுற கட்சி. காவல்துறையை பார்த்து தமிழகத்திலே ஒரு கட்சி வாடா போடா என்று பேசினால் அது திமுக. அந்த முதலமைச்சர் சேலம் ஸ்டேஜில் உட்கார்ந்து எங்களுக்கு பாடம் எடுக்கின்றார், கட்சி எப்படி நடத்த வேண்டும் என்று. அந்த கட்சி முழுவதுமே அண்ணன் காந்தி யாருங்க அமைச்சர், கைத்தறி அமைச்சர் காந்தி யார்? கள்ளச்சாராயம் காய்ச்சியதற்கு ஒரு வருட காலம் குண்டா சட்டத்தில் உள்ள இருந்தார். இவங்க எல்லாம் அமைச்சர், எல்லாம் அமைச்சர். குண்டா சட்டத்திலே ஒரு வருட காலம் உள்ள இருந்த காந்தி அமைச்சர். முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள்ல பதினோரு பேர் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் பதினோரு பேருக்கு மீது ஊழல் வழக்கு எல்லாம் கொள்ளையடிச்சிருக்கு. ஒரு மந்திரி புலால் சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்கார். ஒரு மந்திரி இன்னைக்கு போலாமா நாளைக்கு போலாமான்னு சுப்ரீம் கோர்ட்ல ஹைகோர்ட்லயும் சுத்திட்டு இருக்கார். இவர் வந்து பாடம் எடுக்கிறார். மக்கள், சேலத்து மக்கள் என்ன எதிர்பார்க்கறீங்க ஐயா? அதெல்லாம் விடுங்க. இந்த ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில எத்தனை நிறைவேற்றுறேன்னு சொல்லுங்க. நகை கடன் தள்ளுபடி இல்லை, கல்வி கடன் தள்ளுபடி இல்லை, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நூத்தி ஐம்பது நாள் இல்ல. பதினொன்றாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைங்க, காலேஜ் போற குழந்தைங்களுக்கு பத்து டிபி இன்டர்நெட் போட்டு டேப் கொடுப்பேன். இதெல்லாம் வரைக்கும் அறிக்கை நான் மறந்துடுறேங்க. அப்பப்ப படிக்கணும் எடுத்து திமுக தேர்தல் அறிக்கை இல்லை. ஐநூத்தி பதினோரு தேர்தல் அறிக்கையில எதையும் செய்யாம என்னைக்கு சுடுகாட்டு கூரை ஊழல் இருக்கக்கூடிய ஒருத்தரை கொண்டு வந்து வேட்பாளர் நிறுத்தி வச்சிருக்கிறான். இவங்க வந்து இன்னைக்கு யோக்கிய மாதிரி, நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, யோக்கிய வர்றா சொம்பெடுத்து உள்ள வையணும், அந்த மாதிரி இருக்குது முதலமைச்சருடைய பேச்சு சேலத்துல. யோக்கிய வர்றா சேலத்து மக்கள் சொம்பெடுத்து உள்ள வைங்கன்னு சொல்ற மாதிரி இங்கே வந்து பேசிவிட்டு சென்றிருக்கின்றார்கள் அன்பு சகோதர சகோதரிகள். அதனால் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், தமிழகத்திற்கு தேவையில்லாத ஒரு ஆணி என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய அரசும் தான் ஒரு தேவையில்லாத ஆணி. நமக்கு வேண்டாங்க ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல என்ன தைரியத்துல மக்கள் முன்னாடி நீங்க வாட்டு கேட்கிறான்னு கேளுங்க. என்ன தைரியத்துல இங்க ஐயா ஓட்டு கேட்கிறாங்க? இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க இந்த முப்பத்தி மூணு மாசத்துல? இவர்கள் செஞ்ச அஞ்சு விஷயத்தை, இவர்கள் செய்திருக்கக்கூடிய அஞ்சு விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் முதலமைச்சரும் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் மக்கள்கிட்ட வந்து நான் அஞ்சு பண்ணிருக்கிறேங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு சொல்லணும். இல்லை, எதுவுமே செய்யல. இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இந்த பிஞ்சு போன அரசியல் நான் சொல்றேன். திமுக காரங்க ஐயோ மொழிப்போர் தியாகிகளை அண்ணாமலை அண்ணன் குற்றம் சுமத்திட்டாரு, அவமானப்படுத்திட்டாரு. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து பிஞ்சு போன அரசியல் என்னங்க? இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. வடக்கு தெற்கு, ஹிந்தி சமஸ்கிருதம் இப்படியே பேசி எத்தனை நாளைக்கு வண்டி ஓட்டுவீங்க? எழுபது வருஷமா ஓட்டிட்டு இருக்காங்க. இதை திமுக அமைச்சர் சொல்றாங்க, ஓ அண்ணாமலை வந்து ஹிந்தி மொழி திருப்பி பிஞ்சு போன செருப்புட்டாரு, அவமானப்படுத்தினார். சரிங்க ஐயா, இன்னைக்கு நான் திமுக கிட்ட கேட்கிறேன், மொழி போர் தியாகி நீங்க சொல்றீங்கல்ல, அவங்க குழந்தைங்க இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு சொல்லுங்க. மொழி போர் தியாகியினுடைய குழந்தை இன்னைக்கு என்ன பண்றாங்க? வறுமை கோட்டுக்கு கீழே ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அவங்க யாருன்னே தெரியாது. மொழிப்போர் தியாகியை வைத்து அரசியல் குளிர் காய்ந்த உங்க குழந்தைங்க என்ன பண்றாங்க? ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க. நீங்க மட்டும் இல்ல, துரைமுருகன் பையன் எம்பிக்கு நிப்பாராமா, பொன்முடி பையன் எம்பிக்கு நிப்பாராமா, தங்கம் தென்னரசு தங்கச்சி தமிழச்சி தங்கப்பாண்டி எம்பிக்கு நிப்பாங்களாமா, தயாநிதி மாறன் அவங்க அப்பா முரசொலி மாறன் இவர் எம்பிக்கு நிப்பாராமா, ஆற்காட்டு வீராசாமி அவர் பையன் கலாநிதி வீராசாமி எம்பி. என்னையா காமெடி அது? நீங்க வந்து மொழிப்போர் தியாகியை பத்தி எனக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். மொழிப்போர் தியாகியை பத்தி இவங்க பேசுறாங்க. இவங்களுக்கெல்லாம் பத்து பைசா பிரயோஜனமாங்க ஐயா? யாராவது இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளோ தாய்மார்களோ இந்த பேருந்துல ஏறிட்டீங்கன்னா உடனே பொன்முடி என கிளம்பி வந்து ஓசி ஓசி ஓசிம்பார். தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றுல நம்முடைய தாய்மார்களை, பெண்களை, சகோதரிகளை இது போன்று கேவலப்படுத்திய ஒரு ஆட்சி சரித்திரத்துல கிடையாதுங்க ஐயா. அவங்க தான் பண்றாங்க. வாயை திறந்தாலே கேவலமாக பேசக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு ஆட்சியில் இருக்கு. மொழிப்போர் தியாகிங்கிறது வெறும் வாய் வார்த்தை, எந்த மரியாதையும் இல்ல. இவங்க நம்ம கிட்ட வந்து எப்படி அரசியல் செய்ய வேண்டும் பேசுறாங்க. ஐயா வந்தாச்சு, போலீஸ் பாருங்க சொல்றாங்க, அண்ணே ரெண்டு நிமிஷத்துல பேச முடியும், உங்க பாட்டு பேசிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு. பத்து மணிக்கு மைக்க பிடிக்கிறவன் போலீஸ் நண்பர்கள் அனுப்புறாங்க. திமுக இருந்தா போலீஸ்காரங்க சொல்றது கேட்க மாட்டோம், நாம கேட்போம். போலீஸ்காரங்க சொல்லும் பொழுது அதை கேட்க வேண்டிய கட்சி நான். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், நம்முடைய அண்ணன் மாம்பழம் சின்னத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அண்ணாதுரை என்ன நிற்கிறார். இவருக்கு போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டுமே டாக்டர் ஐயாவுக்கும் மோடி ஐயாவுக்கும் செலுத்தக்கூடிய வாக்கு என்பதை மறக்கக்கூடாது. இந்தியாவினுடைய இறையாண்மையை காக்க, தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு சேலத்திலிருந்து அண்ணாதுரை அண்ணன் அவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து எளிமையான சாதாரணமான நம்மில் ஒருவரை நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைத்து மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் பத்தொன்பது வெற்றியின் சின்னம் நம்முடைய சின்னம் மாம்பழம் சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். மாம்பழம் சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். வாக்களித்து அண்ணன் அண்ணாதுரை அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல, காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.